இது நடந்தது ஆகஸ்ட் 26 வெள்ளிக்கிழமை. பம்பாயில ஒரு ரமீஷ் ஷேக் அப்படின்ற ஒரு இஸ்லாமியர் தொழுகைக்கு நேரமாச்சு. ஆபீஸ்ல இருந்து கிளம்புற பதட்டத்துல வேகமா ஓடி வந்து ஒரு வண்டியில ஆட்டோல ஏறிட்டார். ஏறி கொஞ்ச தூரம் போன பிறகுதான் அவருக்கு நினைவு வந்தது, பைசா எடுத்துட்டு வரல, பர்ஸையும் வச்சுட்டாரு, பையிலையும் பணம் இல்ல. இப்ப என்ன பண்றதுன்னு தெரியல. திருப்பி ஆட்டோவை திருப்ப சொல்லி அந்த ஆபீஸுக்கு போய் பர்ஸை எடுத்துட்டு வந்தா அதுக்குள்ள தொழுகை நேரம் முடிஞ்சிரும். பம்பாய் டிராபிக் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். அதனால அவர் என்னடா செய்யறது, காசு இல்லாம ஒரு ஆட்டோல ஏறணும்னா எவ்வளவு சிக்கலா இருக்கும், அசிங்கமா இருக்கும். இந்த ஆட்டோ சொல்லிடுவோமான ஆட்டோக்காரர் அப்படி திரும்பி இருக்கிறாரு. அண்ணே, அவங்க மொழியில, நான் தமிழ்ல சொல்றேன் சார். திரும்பினா அவரு குன்னக்குடி வைத்தியநாதர் மாதிரி குங்குமம் வச்சிருக்கிறார். அந்த ஆட்டோவுக்கு முன்னாடி பெரிய விநாயகர் படம் ஒட்டி இருக்கிறார். இவருக்கு அதை பார்த்த பிறகு நம்ம தொழுகைக்கு போறோம், மசூதியில இறக்கி விடுன்னு சொல்லியிருக்கிறோம், இவர் இந்த மாதிரி இருக்கிறாரு, இவர்கிட்ட போய் காசு இல்லைன்னு சொன்னா எப்படி எடுத்துப்பாருன்னு ஒரு எண்ணம் இவருக்கு. இருந்தாலும் வேற வழி இல்லை, சொல்லித்தான் ஆகணும். சார் ப்ளீஸ் தப்பா எடுத்துக்காதீங்க, பையில பணம் இல்லாம வந்துட்டேன், தொழுகைக்கு போறேன், அங்க மசூதி கிட்ட நீங்க ஒரு 15 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, தொழுதுட்டு வந்துடுறேன், அப்படியே என்ன திரும்பி கொண்டாந்து எங்க ஏத்துனீங்களோ அந்த ஆபீஸ்ல இறக்கி விட்டுருங்க, டபுள் ரேட்டு கூட கொஞ்சம் நான் தர்றேன், எவ்வளவு வேணுமோ தந்துடுறேன், தயவு செய்து தப்பா எடுத்துக்காதீங்கன்னு சொல்லியிருக்கிறார். அந்த ஆட்டோக்காரர் இப்படி பார்த்துட்டு, என்னால எல்லாம் வெயிட் பண்ண முடியாது, அடுத்து எனக்கு வேலை இருக்கு, இன்னொரு இடத்துக்கு அவசரமா போகணும். ஆனா கடவுளை தொழுகிறதுக்காக போறீங்க, எப்போ இறைவனை தொழ போகும்போது மனம் அமைதியா இருக்கணும், அதனால காசை பத்தி கவலைப்படாதீங்க, நீங்க டென்ஷன் ஆகாதீங்க. அந்த மசூதி கிட்ட இறக்கி விடும்போது அந்த ஆட்டோ டிரைவர் அவரை, ஒரு நிமிஷம், எப்படியும் நீங்க இங்க இருந்து திரும்பி ஆட்டோல போனோம், அப்போ ஆட்டோவுக்கு கொடுக்கறதுக்கு உங்களுக்கு பணம் இருக்காது, இந்தாங்க கொஞ்சம் பணம்னு பையில இருந்து எடுத்து கொடுத்தாராம். பதறாம நமாஸ் பண்ணிட்டு போய் சேருங்க, எப்பவாவது சந்திச்சா நாம பாத்துக்குவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இது சொன்னவர் பேர் சுக்லா. அவர் ஒரு விநாயக பக்தர். மனிதர்களை ஆன்மீக உள்ளத்தோடு இறைவனை தரிசியுங்கள், அங்குதான் மகிழ்ச்சி இருக்கிறது.